அனைவருக்கும் வணக்கம். மேசராசிக்காரர்களுக்கு ஜூலை 7 முதல் ஜூலை 14 வரை தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் மேசராசிக்காரர்களுக்கு எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன, அலட்சியம் வேண்டாம், அவசியம் பாருங்கள் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த விஷயங்கள் மிக சிறப்பாக அமைய போகிறது என்று ஆராய்ந்து பார்க்கும்போது நிச்சயமாக மேசராசிக்காரர்களுக்கு நவ கிரகங்கள்ல ஏற்படக்கூடிய கிரக மாறுதலும் கிரக அமைப்பும் மிகவும் சாதகமான ஒரு தருணமாக அமைந்திருக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. இப்படி நவகிரகங்களின் அமைப்பும் சாதகமாகவும் வலுவாகவும் அமைந்திருந்தாலும் கூட என் வாழ்வில் அதிரடியான மாற்றங்களோ முன்னேற்றத்திற்கான சிறு வாய்ப்புகளோ தென்படவே இல்லை என்று புலம்பக்கூடிய மேசராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக இந்த வேளையில் அத்தனையும் தவிடுபடியாக்கி நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைந்து கொடுப்பதற்கான யோகத்தை வலுவாக உருவாக்கி கொடுக்கிறாருங்க. குரு, சனி மற்றும் கேது உட்பட பல கிரகநிலைகள் இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பாராத பல அதிரடியான நல்ல வாய்ப்புகளை தாமாகவே நடப்பதற்கான சூழலை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. அதிலும் குறிப்பாக இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய தனஸ்தானத்தில் வலுவாக வீற்றிருக்கிறாருங்க முழு சுபகிரகமான குரு பகவான். குரு பகவான் ரெண்டில் இருப்பது நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் முழு சுபகிரகமான குரு 2, 5, 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்களில் அசூர வளர்ச்சியை அள்ளி கொடுப்பார். அதில் ஒரு இடமான இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தில் வீற்றிருக்கிறாருங்க. எனவே இந்த வேளையில் பல்வேறு வகையான குடும்ப ரீதியான பணிகளை மிக சிறப்பான முறையில் செய்து காட்ட முடியும். அது மட்டுமல்லாது குருவுடன் இணைந்து பல கிரக நிலைகள் பெரும்பாலும் சாதகமாக சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்துல இந்த வாரம் முழுவதுமே நீங்கள் கையில் எடுக்கக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் காரிய வெற்றி உண்டு. தாமாகவே நடக்கக்கூடிய நல்லதாக பல வாய்ப்புகள் உங்களுக்கு இந்த தருணத்தில் சிறப்பாக அமையுங்க. ஏதோ ஒரு வகையில பணவரவு கிடைப்பதற்கான சூழல் நிச்சயமாக உருவாகக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. இந்த தருணத்தில் மிக வலுவாக குரு தனஸ்தானத்தில் வலுவாக அமர்ந்திருப்பதன் காரணமாக திருமணம் உள்ளிட்ட பல்வேறு விதமான சுப நிகழ்வுகள் தாமாகவே நடைபெறக்கூடிய வகையில் அதற்கான சந்தர்ப்பங்கள் மிக சிறப்பாக அமையும். என்னிடம் தற்போதைக்கு திருமணம் செய்யக்கூடிய அளவிற்கு பணமோ வசதியோ இல்லை என்று வருத்தப்பட வேண்டாங்க. அவை அனைத்தையும் விளக்கக்கூடிய வகையில் தாமாகவே நல்ல சுப நிகழ்வுகள் மிக சிறப்பாக கைகூடுவதற்கான யோகம் உண்டு. குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் மகிழ்ச்சியை அள்ளி கொடுப்பதோடு மட்டுமல்லாது கேதுவின் அமைப்பு காரணமாக மனநிறைவு நிறைந்து பெறுவதற்கான சூழல் உண்டு. நீங்கள் எதிர்பாராத ஒரு விஷயத்திலிருந்து பணவரவு கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் மிகவும் வலுவாக உள்ளது. இந்த தருணத்துல முயற்சி செய்யக்கூடிய அனைத்து காரியங்களிலும் நல்ல வெற்றி வாய்ப்பு நிறைந்து கிடைக்கும். திருமண வரனுக்காக, அதிலும் குறிப்பாக நல்ல வரனுக்காக முயற்சி செய்கிறவர்களுக்கு தாமாகவே நல்ல வரன் கிடைப்பதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு. வீண் விரய செலவுகள் தாமாகவே சுப விரய செலவுகளாகவும் நீங்கள் எதிர்பாராத விரய செலவுகள் அனைத்தும் கட்டுக்குள் வந்து புதிய சேமிப்பு சார்ந்த விஷயங்களை மேற்கொள்வதற்கான சூழலும் உண்டு. நீதிமன்ற வழக்குகள் உள்ளிட்ட பல்வேறு வகையான குடும்ப ரீதியான பிரச்சனை, கணவன் மனைவிக்கிடையே ஏற்படக்கூடிய சங்கடம், உறவுகளிடையே ஏற்பட்டு வந்த மன வருத்தம் போன்ற அனைத்துமே இந்த தருணத்தில் தாமாகவே விலகி நல்ல முன்னேற்றத்தை பெறுவதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு. சாதகமான நல்ல வாய்ப்பை இந்த தருணத்தில் நிச்சயம் எதிர்பார்க்கலாம். தொழில்துறை, வியாபாரத்துறை, உத்தியோகத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி லாபத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறாருங்க. அவர் வக்ரம் பெற்றிருந்தாலும் கூட இந்த சூழலில் மிகவும் வலுவாக முன்னேற்ற வாய்ப்புகளை அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். ஏனென்றால் சனி லாபத்தில் தான் அமர்ந்திருக்கிறார். எனவே அலுவலகம் சார்ந்த பணிகள் மிக சிறப்பாக அமையும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய வேலை வாய்ப்பு தாமாகவே உங்களுக்கு தேடி வரக்கூடிய வகையில் உங்களுடைய திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வகையில் அமைவதற்கான சூழல் உண்டு. உங்களுடைய சிறு முயற்சி கூட இந்த தருணத்தில் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய மனதிற்கு பிடித்த வேலை வாய்ப்பு அமைவதற்கான சூழலை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறது. நிரந்தர வேலை வாய்ப்பை நோக்கி நகர்வதற்கான சூழலும் தற்காலிக பணியில் உள்ளவர்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டுங்க. இந்த தருணத்தில் ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட பல நல்ல விஷயங்களை மிகவும் சிறப்பாக சந்திப்பதற்கான சூழல் நிச்சயமாக இந்த தருணத்தில் உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. நீண்ட நாட்களாக இருந்து வந்த உத்தியோக ரீதியான சிரமங்களும் வெகுவளவில் மாற்றத்தை சந்திப்பதற்கான சூழல் மேசராசிக்காரர்களுக்கு உண்டு. தொழில்துறை, வியாபாரத்துறையின் நாயகனாக சனி பகவான் திகழ்கிறாருங்க. அதே வேளையில் ராகு கேதுவின் அமைப்பை பார்க்கும்போது ராகு விரயத்தில் இருக்கிறார், கேது ஆறில் இருக்கிறாருங்க. கேது அமோகமான வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஆறில் இருப்பதால் இந்த தருணத்தில் மிகவும் அதிர்ஷ்டமான ஒரு வாரமாக பார்க்கப்படுகிறது. சனியும் வக்ரம் பெற்றிருந்தாலும் கூட தொழில்துறை, வியாபாரத்துறையில் நினைத்த காரியங்களை திட்டமிட்டபடியே செய்து முடிப்பதற்கான சூழல் உண்டு. நிதி நிறுவனங்களின் ஆதரவும் உங்களுக்கு தக்க தருணத்துல கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. மேலும் புதிய விஸ்தரிப்பு திட்டங்களை இந்த தருணத்துல துணிந்து மேற்கொள்ளலாங்க. அவை அனைத்தும் வெற்றிகரமாக அமையும். ஏனென்றால் குரு தனஸ்தானத்தில், சனி லாபஸ்தானத்தில், கேது ஆறில் என அற்புதமான கிரக அமைப்பு வலுவாக இருப்பதால் இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய தொழில் ரீதியான முன்னேற்ற வாய்ப்புகள் தாமாகவே அமைவதற்கான சூழல் உண்டு.
நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய அரசாங்க சலுகைகள் உட்பட பல்வேறு விஷயங்கள் மிகவும் சிறப்பாக அமைவதற்கான வாய்ப்புகள் வலுவாக கிடைக்கிறது. மேலும் புகழ்பெற்ற நிறுவனங்களுடன் நிதி சார்ந்த ஒப்பந்தங்கள் மற்றும் தொழில் ரீதியான ஒப்பந்தங்களை மேற்கொள்வதற்கான சாத்தியக்கூறுகள் வலுவாக உண்டு. கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் நான்கில் இருக்கிறாருங்க. இந்த வாரம் முழுவதும் வாரத்தின் துவக்கத்திலிருந்தே நான்காம் இடத்தில் சஞ்சரிக்க போகிறார். நான்காம் இடத்திற்கு வருவதால் வருமான வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது. சுக்கிரனின் அமைப்பு காரணமாக பல்வேறு வகையான புதிய வாய்ப்புகள் உங்களது திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்க கூடிய வகையில் அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் மிகவும் வலுவாக உண்டு. இந்த தருணத்தில் கலைத்துறை ரீதியான எந்த பணியாக இருந்தாலும் அவற்றில் பிரம்மாண்டமான வெற்றி வாய்ப்பு நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அரசியல் துறையினரை பொறுத்தவரைக்கும் மனதிற்கு டென்ஷன் அளித்து வந்த பல்வேறு வகையான குழப்பமான விஷயங்கள் மிக சாதகமாக மாறுவதற்கான சூழல் உண்டு. ஏனென்றால் சனி லாபஸ்தானத்திலும் சூரியன் மூன்றில் மிக வலுவாக வீற்றிருக்கிறார். சுக்கிரன் நான்கில் சுகஸ்தானத்தில் இருக்கிறாருங்க. எனவே எதிர்காலத்தை பற்றிய சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் உங்களுக்கு சிறப்பாக அமைவதற்கான யோகம் உண்டு. மற்ற துறைகளை விட தாமாகவே பல நல்ல வாய்ப்புகள் இந்த தருணத்தில் அரசியல் துறையில் உங்களை தேடி வரும். மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த விஷயங்களில் மிக வலுவாக நல்ல முன்னேற்றத்தை பெறுவதற்கான சூழல் உண்டு. ஏனென்றால் வித்யாகரகரான புதன் நான்காம் இடமாகிய சுகஸ்தானத்தில் வீற்றிருப்பதால் நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான சூழல் வலுவாக கிடைக்கிறது. விவசாயத்துறை சார்ந்த பணிகளில் பக்கம் பக்கத்து நிலத்தார் மற்றும் விவசாயம் சார்ந்த பணிகளில் ஏற்பட்டு வந்த தொய்வுகள் போன்றவை விலகி ஒற்றுமையும் நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளும் விவசாயம் சார்ந்த பணிகளில் நிறைந்து கிடைக்கும். அதிலும் குறிப்பாக கால்நடை வளர்ப்பில் இந்த தருணத்தில் அசூர வளர்ச்சி பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் வலுவாக உண்டு. புதிதாக விவசாயம் சார்ந்த பணிகளில் ஈடுபட வேண்டும் என்று நினைக்கக்கூடிய மேசராசிக்காரர்களுக்கு அதற்கான சாத்தியக்கூறுகளையும் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய ராசியின் அதிபதி ஜென்மத்தில் அமர்ந்திருப்பதால் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. சந்திரனும் சாதகமாக வலம் வருவதால் இந்த தருணத்தில் பல வெற்றி வாய்ப்புகள் நிச்சயமாக உங்களை தேடி வரும். ஏனென்றால் வளர்பிறை சந்திரனாக தொட்ட காரியங்கள் அனைத்திலும் வெற்றியை தேடித் தருகிறார் சந்திரன். இந்த வாரம் முழுவதுமே பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற குரு தனஸ்தானத்திலும் சுக்கிரன் சுகஸ்தானத்திலும் இருப்பது பெண்மணிகளுக்கு குடும்ப ரீதியாகவும் தொழில் உத்தியோக ரீதியாகவும் பெரிய அளவிற்கு சிரமங்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழல் இல்லை. எதிர்பார்க்கக்கூடிய சுப நிகழ்வுகள் மிக சிறப்பாக கைகூடும். மற்றவர்களை விட மேசராசிக்கார பெண்மணிகளுக்கு தாமாகவே தேடி வரும் நல்ல வாய்ப்பாக பல அதிரடியான பொருளாதார ரீதியான முன்னேற்ற வாய்ப்புகளையும் தங்கள் பெயரில் அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகமும் இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கு நிச்சயமாக மேசராசிக்காரர்கள் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமாள் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைகள் தாமதங்கள் விலகி நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் தாமாக கிடைக்கப் போகும் நல்லவையாக பல நன்மைகள் உங்களை தேடி வருவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிச்சயமாக கிடைக்கும்.